பனையில உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை ஒரு கண்காட்சி மாதிரி பார்வைக்கு விட்டிருக்கணும்.
பாரம்பரிய நெல்லினங்கள் இருக்கு.
விவசாய ஆராய்ச்சி திணைக்களம் இரணமடு நாங்கள் ஆராய்ச்சி செய்கிற இது சம்பந்தமாக.
ஊஞ்சல் முறையில் இதுவும் செய்யலாமான்னு சொல்லி அப்படி தெரியப்படுத்திங்க வந்து. இதில் பாருங்க, இந்த புடலங்காய் தோட்டத்தை தான் வந்திருக்கிறோம். புடலங்காய் தோட்டத்தில் புடலங்காய் என்ன மாதிரி பயிற்சி செய்திருக்கான்னு சொல்லி பார்க்க போறீங்க. இதில் பாருங்க, காய்த்து குலுங்கும் புடலங்காய் இந்த இலவாயெல்லாம் செய்கிறது, என்னோட உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் அப்படி தெரியப்படுத்துவீங்க.
என்ன டஸ்ட் வாங்க, டஸ்ட் தும்பு இல்லாம டஸ்ட் ஒரு மடிச்சு அதையும் பயன்படுத்தி அதை மண்ணு பயில உரமா பயன்படுத்து.
இதில் வாங்க, இந்த வெங்காயத்தின் இனங்களை பாருங்க, வேதாள வெங்காயம். ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி விவசாய திணைக்களத்திலே விவசாய கண்காட்சியானது இடம்பெறுகின்றது. அந்த விவசாய கண்காட்சியிலே விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு பல விடயங்களை தெரியப்படுத்துகிறார்கள். மற்றும் கால்நடைகள் வளர்ப்பு தொடர்பாகவும் மக்களுக்கு தெளிவூட்டலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். அந்த கண்காட்சி இடம்பெறுது. கண்காட்சி போய் என்னென்ன மாதிரி விடயங்கள் உள்ளுக்கு இருக்குதுன்னு சொல்லி போய் பார்ப்போம் பாருங்க.
இந்த விவசாய கண்காட்சியிலே பாருங்க, மாடு ஒன்று வச்சு அதுக்குள்ளே அந்த விவசாய பயிர்கள் நெற்பயிரை வச்சு விவசாய கண்காட்சின்னு சொல்லி அந்த வரவேற்பு பலகையை வடிவமைச்சு இருக்கிறார்கள். நெற்பயிர்களை வச்சு வச்சு வடிவமைச்சிருக்கார்கள். அதோடு அந்த கீழே ரெண்டு இருபுறமும் வெள்ளை மாடு வச்சு விவசாயத்துக்கு பயன்படும் பொருட்களை வச்சு செய்திருக்கணும். அத்தோட பாருங்க, விவசாயத்தில் கும்பத்துக்கும் அந்த விவசாய பொருட்கள் நெற்பயிரை வச்சு வடிவமைச்சு இருக்கணும். அந்த பாடசாலை மாணவர் போய் கொண்டிருக்கணும் பாருங்க. அப்படி
அப்படி உள்ளூர் போய் என்ன மாதிரி விடயங்கள் இருக்குது, அது தொடர்பான காணொலியை அப்படி உங்களுக்கு தெரியப்படுத்துவோம் பாருங்க.
இந்த தொட்டியை பாருங்க, அந்த பூ வடிவிலே வடிவமைச்சிருக்கணும். மிக அழகாக காட்சி அளித்து கொண்டிருக்கின்றது. இந்த மணிக்கூடை பாருங்க, டயரில் அந்த மணிக்கூடு எப்படி எவ்வாறு இருக்குமோ அதே மாதிரி வடிவமைச்சிருக்கணும். இப்போ நாங்கள் வரவேற்பு கூடத்துக்குள்ளே நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம் அந்த கண்காட்சி பார்வையிடுவதற்காக. அப்படியே முதலாவதாக அந்த விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படும் அந்த விவசாய பொருட்களை கண்காட்சியிலே பார்வையிடுவதற்காக விட்டிருக்கணும் பாருங்க. முதலாவதாக நிற்கிது லேமாஸ்டர். லேமாஸ்டர் அந்த கலப்பைகளோட கண்காட்சியிலே பார்வையிடுவதற்காக விட்டிருக்கணும். மற்ற பாருங்க, நெல் சூடடிக்கும் இயந்திரம் அங்கால நிற்கிது. சூடடிக்கும் இயந்திரத்து பக்கத்தில் நேற்று அந்த சீடர் முறையில் அந்த பயிர்களை பயிரிடுறது. மற்றது அந்த முட்கலப்பை ஒன்று இருக்குது பாருங்க. முட்கலப்பையில் பயிரில் பயிலையெல்லாம் போட்டு முட்கலப்பை உண்டு. மற்ற அந்த விவசாய கண்காட்சியிலே விதைகள் மற்றும் நடுகை பொருள் விற்பனை நிலையத்திலிருந்து பரந்த நிலையிலிருந்து வருகை தந்து இந்த விவசாய பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விற்பனை செய்யும் பொருட்களை அவர்கள் இந்த பக்கெட் முறையில் அந்த வெண்டி, கத்தரி, மிளகாய் போன்ற சீட்ஸுகளை கொண்டு வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன். இது வந்து பரந்தன் சந்தியிலேருந்து விவசாய கிளிநொச்சி போகிற பாதையில் இந்த விவசாய விதை விற்பனை நிலையமானது இருக்கின்றது. அந்த விவசாய பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. SPM DAC என்று சொல்லி போட்டு அதில் இருக்குது. இங்கால விவசாய பொருட்களை, அதாவது அந்த தென்னை, பிலாக்கன்று, மற்ற அந்த நெல்லிக்காய், மற்றது அந்த அங்கால இந்த ஃபேஷன் ஃப்ரூட்டுகள், மாதுளங்கன்றுகள் பாருங்க. இங்கே இந்தியாவில் பாருங்க, அந்த ஒரு 50 கன்று கிட்ட அந்த மாதுளங்கன்று இருக்கின்றது. அதோடு அங்கால பாருங்க ஒவ்வொரு ஒரு கன்றுகள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற பதிவு வச்ச மாங்கன்றுகள், கருத்த குழும்பான், விளாட்டு, சேலன் போன்றவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம்.
பனையில உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை ஒரு கண்காட்சி மாதிரி பார்வைக்கு விட்டிருக்கணும். அதுல பாருங்க ஒவ்வொரு ஒரு கூடையை பாருங்க. இந்த கூடையெல்லாம் பனை ஓலையில செய்யப்பட்டிருக்குது. அப்படி நல்ல வடிவ செய்திருக்கணும் பாருங்க. அதே மாதிரி இங்கே தொப்பி, நான் இந்த வெயில் நேரம் பாவிக்கக்கூடிய மாதிரி தொப்பிகள் அதெல்லாம் பாருங்க. தொப்பியெல்லாம் வெயில போடலாம். அந்த இந்த கூடையை பாருங்க. கூடையெல்லாம் இந்த பனை ஓலையெல்லாம் செய்திருக்கணும் பாருங்க. எப்படி வடிவமைப்பில் செய்திருக்கணும் பாருங்க. இந்த அப்படி செய்திருக்கணும். அப்படி கூடையல் அப்படி செய்திருக்கணும். இங்கால அந்த பனையில செய்யப்பட்ட ஒரு ஒரு பொருட்கள், இது அந்த பெட்டகம் மாதிரி இந்த அந்த வெங்காயங்கள் அதுகள் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. பெட்டகம் மாதிரி. மற்ற இந்தியாவிலும் ஒரு கூடை வச்சிருக்காங்க. கூடையை அப்படி மற்ற பனையால செய்யப்பட்ட, பனையில உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை பாருங்க. ஒடியல் எல்லாம் செய்திருக்கணும். அப்படி மற்ற இங்கால பனங்கட்டி எல்லாம் இருக்குது. பனங்கட்டியில் செய்யப்பட்ட பனங்கட்டி எல்லாம் இருக்குது. அப்படி மற்ற இங்கால கூடை ஒரு கூடையல் வடிவம் வித்தியாசம் வித்தியாசமான முறையில் அந்த கூடையெல்லாம் செய்திருக்கணும். அதை தான் அந்த கண்காட்சியில மக்கள் பார்வைக்காக விட்டிருக்கணும். அதை தான் பார்க்குறீங்க.
இதில் பாருங்க, அந்த விவசாய பயிர்களை உரபேக்கு முறை மூலமும் அந்த விவசாய பயிர்களை பயிரிட்டு பலனை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அந்த கண்காட்சியிலே பார்வையிடுவதற்காக வைத்துள்ளார்கள். எவ்வளோ அது பயிர்கள் வச்சிருக்கணும் பாருங்க.
இது பாருங்க, அந்த பரந்தன் நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து அந்த விவசாய கண்காட்சியில வந்திருக்கணும். விவசாய கண்காட்சியிலே அந்த நெல் வர்க்கங்கள், என்ன மாதிரி நெல்லுகள் பயிரிடுற முறைகள், மற்ற டபக் முறையில, மற்ற பரிசூட் முறையில அந்த நெல்லுகள் பயிரிடுற முறைகளை அப்படி தெரியப்படுத்திருக்கணும். அதுல நெல் தாங்கி அந்த உவர்த்தன்மையில வளரக்கூடிய நெல்லினங்கள், வறட்சி தன்மையில வளர்ற நெல்லினங்களை அப்படி பார்வைக்காக காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அப்படி ஒரு உள்ளுக்கு நெல் வர்க்கங்கள் அப்படி எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா அதை உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
தபக் நாற்று மேடைன்னு சொல்லி சொல்லுவோம். என்னன்னு சொல்லிச்சுன்னா நெல்லுல பொதுவா நாத்து நடுற விதங்கள் வந்து நாலு இருக்கு. அதுல வீசி விதைக்கிற முறை தான் இப்ப ஃபார்மர்ஸ் கூடுதலா செஞ்சு கொண்டிருக்காங்க. தபக் முறைன்னா நாங்க மிஷின் டிரான்ஸ்பிளான்டர்னு சொல்லி சொல்ற அந்த இயந்திரத்துல போட்டு நடுறதுக்காக இந்த முறையை பயன்படுத்துறோம். ரைட், இது வந்து லைன்ஸ்ல நாத்தை நட்டு கொண்டு வரும்.
பாராசூட் முறை.
ரைட், இது நாத்து உண்மையா வளர்ந்த அளவு காணாது, இன்னும் கொஞ்சம் வளர்ந்திருக்கணும். பொதுவா நாத்து நட்டதுல இருந்து 12ல இருந்து 18 நாளைக்குள்ள நாங்க இவரை நட தொடங்கலாம்.
இது பாராசூட் முறை.
அப்ப இதுக்கு வந்து வளமையா நாங்க நாத்து நடையக்குள்ள வயலுக்குள்ள இறங்கித்தான் நடணும் கையால. ஆனா இந்த முறைக்கு வந்து இறங்கணும் இல்லை. நாங்க வயல் வரம்புல இருந்து வீசி எறிகிறதன் மூலம் இந்த முறையை வந்து நாங்க நாத்தை நட்டுக்கொள்ளலாம். இந்த முறையில கூட இந்த முறைக்கு இப்ப ஃபார்மர்ஸ் போறாங்க. என்ன ரீசன் சொல்லிச்சுன்னா இதுல விளைச்சல் கூட, இடைவெளியும் வந்து அதிகமா இருக்கிறதால போட்டித்தன்மை குறைவு.
இந்த பாராசூட் முறை.
பாராசூட் முறையில. மற்ற மேல பாத்தீங்கன்னா பாரம்பரிய நெல்லினங்கள் இருக்கு. இந்த பாரம்பரிய நெல்லினங்கள்ல வந்து சில சில விசேடமான இயல்புகள் இருக்கு. மங்கால அணில் வரியன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நெல்லை பார்த்தாலே தெரியும். அதுல ரெண்டு கோடு புறம்பா வித்தியாசமா தெரியும். அதே மாதிரி முன்னால் இருக்கிற தட்டுவி என்ற இந்த நெல்லினத்தை பாத்தீங்கன்னா அதுல பொதுவா நெல்லுக்கு உள்ளுமி வலியுமி என்று சொல்லி உள்ளுமி வலியுமி என்று தான் இருக்கு. ஆனா இதுல பாத்தீங்கன்னா மேலால இன்னொரு ரெண்டு இதுதான் இந்த நெல்லுன்ற ஸ்பெஷலான கேரக்டர்ஸ். ரைட், பாத்தீங்கன்னா தெரியும் கிட்ட.
இதில் பாருங்க, அந்த நெல் வர்க்கங்களை அந்த சட்டியில் வச்சு பாகுபடுத்தி வச்சிருக்கணும் மக்கள் பார்வைக்காக. அதில் பாருங்க, நெல் எவ்வளோ எத்தனை வகையான நெல்லுகள் இருக்குது. அதில் பாருங்க, வறட்சி தாங்கி வளரும் இனங்களாக சுவந்தல் என்று சொல்லி ஒரு இனம், அந்த வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு நெல்லினமாக காணப்படுகின்றது. மற்ற இரும்பு நச்சுத்தன்மை தாங்கி வளரும் இனங்களாக அதில் பாருங்க, அந்த விஜி 300, 350 போன்ற இனங்கள் அந்த இரும்பு நச்சுத்தன்மை தாங்கி வளரும் இனங்களாக காணப்படுகின்றது. மற்ற உவர்த்தன்மை தாங்கி வளரும் இனமாக ஏஐ 354, ஏ 362 போன்ற இனங்கள் உவர்த்தன்மை தாங்கி வளரக்கூடிய இனங்களாக இந்த நெல்லினங்கள் காணப்படுகின்றது. அந்த ஒவ்வொரு நிலங்களுக்கு ஏற்ற வகையிலே அந்த நெற்பயிர்களை நாங்கள் பயிரிட்டு அதிக விளைச்சலை பெற்றுக்கொள்ளலாம். அதில் நெல் வர்க்கங்களை பார்வையிடுவதற்காக வைத்துள்ளார்கள். பாருங்க, அணில் விரியன், புஷ்பராகா போன்று பல்வேறுபட்ட இனங்களை வச்சிருக்கணும். இங்கே இதில் பாருங்க, எல்டி 368 அந்த நெல் வர்க்கங்களை அந்த கதிரோட கட் பண்ணி மக்கள் பார்வைக்காக வச்சிருக்கணும். அங்கால பாருங்க, நெல் இனங்களை பக்கெட் பண்ணி வச்சிருக்கணும். விஜி 450, விஜி 366, விஜி 314, ஏஐ 311 போன்று அந்த பல்வேறுபட்ட இனங்களை வச்சிருக்கணும். மற்ற அந்த உவர்த்தன்மையிலே எவ்வாறு பயிற்சியை மேற்கொள்வது தொடர்பாக விளக்க புத்தகம் வச்சிருக்கணும். இதில் அந்த நாற்று நடும் இயந்திரம் போட்டு நாற்று நடும் இயந்திரம் விரைவானதும் வினைத்திறனுமானது, குறைந்த மனித வளம் கொண்டது. அந்த குயிக்காக அந்த மனித உடல் உழைப்பு தேவையில்லை. அந்த குயிக்காக அந்த பயிர்களை நடக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதை விளக்கப்படுத்தி இருக்கணும். இஞ்சால பாருங்க, அந்த பயிர்களை நட்டா பிறகு அந்த நடுவில் இருக்கின்ற அந்த பயிர்களுக்கு இடையில் இருக்கின்ற அந்த புல்லுகளை அகற்றுவதற்கு பயன்படுத்தும் இயந்திரங்களை அப்படி பார்வைக்காக வைத்துள்ளார்கள். அதில் பாருங்க, அந்த பயிருக்கு இடையில நெற்பயிருக்கு இடையில் அந்த களைகளை அகற்றார். இது இந்த களைகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, இயந்திரங்களை சுத்தமாக பண்ணுதல், நிலத்தை பண்படுத்தி முன் களை நெல்லை அழித்தல், மற்றது உழுது களை நெல்லை முளைக்க வைத்த பின் அழித்தல், மற்றது சிறப்பான நில பண்படுத்தல் மூலம் அந்த களைகளை கட்டுப்படுத்தலாம். வினைத்திறனான பயிர் உருவாக்க முறையை கட்டுப்படுத்த கைகளால் பிடுங்கி அழித்தல், மற்ற அந்த மருந்து களைநாசியினை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்தலாம். களை எடுக்கும் கருவி மூலம் கட்டுப்படுத்தலாம் போன்ற பல்வேறு வடிவிலே அந்த களைகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது தொடர்பாக அந்த விளக்கங்களை அந்த விவசாயிகளுக்கு விளக்கப்படுத்தி இருக்கிறார்கள். மிகவும் பயனுள்ளதாக இந்த கண்காட்சியானது இடம்பெற்றிருந்தது.
இதில் பாருங்க, இந்த புடலங்காய் தோட்டத்தை தான் வந்திருக்கிறோம். புடலங்காய் தோட்டத்தில் புடலங்காய் என்ன மாதிரி பயிற்சியை செய்திருக்கான்னு சொல்லி பார்க்க போறீங்க. இதில் பாருங்க, காய்த்து குலுங்கும் புடலங்காய். அப்படி புடலங்காய் முந்திரிய தோட்டங்கள் மாதிரி தான் அப்படி படர்ந்து போயிருக்குது பாருங்க. காயல் நிறைஞ்சு கீழே அந்த சொப்பிங் பேக் எல்லாம் கட்டி கீழே அந்த கயிறுகள் கட்டி இருக்குது பாருங்க. அந்த கல் கீழே கட்டி அந்த கீழே நீளமாக வாரத்துக்காண்டி அந்த சுருங்காமல் இருக்கிறதுக்காண்டி இந்த கீழே கல் கட்டி நீளமாக வச்சிருக்காங்க. அப்படி அதை தொடர்ச்சியாக பார்ப்பாங்க எப்படி இருக்காங்க. அப்படியே புடலங்காய் தோட்டத்தை தான் பார்க்குறீங்க. புடலங்காய் தோட்டத்தில் பாருங்க, எல்லாம் பொலித்தீன் அடித்து நிறைஞ்சி இருக்குது பாருங்க. போல புடலங்காய் பாருங்க, காய்ச்சி இருக்கு. எல்லாம் அந்த பொலித்தீன் போட்டிருக்கிறாங்க. எல்லாம் அந்த பொலித்தீன் போட்டு எல்லாம் முழுக்க காயலாக தான் இருக்குது. புடலங்காய் தோட்டம். இதில் பாருங்க, கிளிநொச்சி விவசாய ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து வந்திருக்கிறோம். விவசாய ஆராய்ச்சி நிலையத்திலே அந்த சோளங்கள் மற்றும் அந்த பயிர் செய்கை என்னென்ன பயிர்கள் நடுறது, மற்ற அந்த பயிர்கள் கவுப்பிகள் போன்றன மேற்கொண்டிருக்கிறோம். அவைகிட்ட போய் என்ன மாதிரி இதுகள் தொடர்பான விளக்கங்களை அவர்கிட்ட அறிஞ்சு கொள்வோம் வாங்க.
எங்களோட விவசாய ஆராய்ச்சி திணைக்களம் இரணைமடு நாங்கள் ஆராய்ச்சி செய்கிற இது சம்பந்தமாக சீட்ஸ் விற்பனைக்கு இல்லை. இதுகள் எல்லாம் சாம்பிள் வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு இது கச்சானில் கடைசியாக வெளியிட்ட KCGN1ன்றது K1 கச்சான். இது எங்களோட கிளிநொச்சி விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில்.
அறிமுகம் செய்யப்பட்டது. KCGN வந்து K1. இது முத்தியங்கட்டு, இது முல்லைத்தீவு, திசை அப்படி என்று வெரைட்டிகள் இருக்கு. அதே மாதிரி பயர் வெரைட்டிகள் வேறு ஆராய்ச்சி திணைக்களம். எங்களை பொதுவாகவே OFC என்றால் மறுபயிர் பயிர்கள் தானே, அதெல்லாம் இதுகளாம் அதுல ஆராய்ச்சி செய்யப்பட்ட ஒரு இனங்கள். இது பயர் இனம், இது உளுந்தினம், இது சாமை, இது துணை, மற்றது இது இவ்வளவு குரக்கன், மற்றது இது ருங்கு, இது கம்பு, இது வரகு, இது குதிரைவாலி, இது சோயா, இவ்வளவு கவுப்பி. மற்றது தீங்க மில்லட்டண்டா குரக்கன். குரக்கன் அடிச்செடுத்தேன்றதான் இந்த நாங்கள் அதை விதையா பிரிச்சு எடுத்தேன்றதான் இப்படி வருமன்றதை காட்டியிருக்கிறோம் ஒவ்வொன்றையும். அதே போல சோளம் வெரைட்டி எல்லாம் இருக்கு. வேற வேற இனங்கள். அதுல அந்த சின்ன இருக்கு நடுவுல, இல்ல, அதுல அவர் தொட்டு காட்டு. அது பாப்கார்ன் வெரைட்டி. இவ்வளவு வந்து ஓசத ராவணன்ற எல்லாம் பழைய இனங்கள் தான். ஒவ்வொரு ஆராய்ச்சி மறுபயிர் பயிர்கள் இந்த மெயினான ஆராய்ச்சி இருக்கிறது மகாஇலுப்பெல்லாம். அங்கே இருந்து அதே போல நாங்கள் கிளிநொச்சியிலையும் செய்யறோம். நாங்கள் கிளிநொச்சியிலையும் இருக்கிறோம், திருநெல்வேலியிலையும் மறுபயிர் பயிர்களுக்கு ஆராய்ச்சி திணைக்களம் இருக்கு. இது அஞ்சு மாவட்டத்துக்கு உரிய மெயின் பிராந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையமே கிளிநொச்சி தான். அதுண்ட பகுதி திருநெல்வேலியிலையும் இருக்கு மறுபயிர் பயிர்களுக்கு. பரந்தன்ல நெல் ஆராய்ச்சி இருக்கு, அதே போல மன்னார்லயும் இருக்கு நெல் ஆராய்ச்சி. ஒவ்வொரு பயிர்களுக்கும் ஒவ்வொரு ஆராய்ச்சி திணைக்களம் இருக்கு. இதுல மறுபயிர் பயிர்களுக்குரியது எங்க கிளிநொச்சி இரணைமடுவில இருக்கிறது, திருநெல்வேலி மகாலிப்புலம் தான் எங்க மெயினான. நாங்கள் அதுண்ட அஞ்சு மாவட்டத்துக்கு உரிய மெயின் பிரான்ச் எங்க இரணைமடு. எங்கட ஹெட்டு மகாலிப்புலம்.
இதில் பாருங்க, அந்த விவசாய பயிர்ச்செய்கைக்கு நன்மை ஏற்படுத்தும் பூச்சி வகைகளை பார்க்குறீங்க. அதில் முதலாவது வண்ணாத்து பூச்சி, மற்றது அந்த தும்பி, நீள தும்பி, அதெல்லாம் அந்த விவசாய பயிர்களுக்கு நன்மையை ஏற்படுத்துகின்ற ஒரு பூச்சி இனமாக காணப்படுகின்றது. மற்ற அந்த கருப்பு வண்டுகள் அதெல்லாம் அது தென்னை அதுகளுக்கெல்லாம் தீங்கு விளைவிக்கின்ற பூச்சிகளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வெட்டுக்கிளி எல்லாம் இருக்குது பாருங்க. வெட்டுக்கிளி எல்லாம் இந்த நெற்பயிரை எல்லாம் அந்த அரித்து தனது சாப்பாடாக, உணவாக உட்கொள்கிறது. அதால் அந்த நெற்பயிரை அழிக்கின்றது. அப்படி அந்த நெல் வர்க்கங்களுக்கும் பிற பயிர்களுக்கும் அந்த நன்மை ஏற்படுத்தும் பூச்சி வகைகளும் மற்றும் அந்த தீங்கு விளைவிக்கும் பூச்சி இனங்களையும் அப்படி வகைப்படுத்தி விளக்கமாக எமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் பாருங்க, அந்த மண் பரிசோதனை செய்வதற்கு அந்த பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களையே நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மிகவும் பயனுள்ளதாகவும் விவசாயிகளுக்கு இந்த மண் பரிசோதனை தொடர்பான விளக்கங்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். மண் பரிசோதனையிலே எவ்வாறான பயிர்களை பயிரிட்டால் சிறந்ததாக வரும் என்பதை விளக்கமாக தெரிவித்தார்கள். மற்றுமொரு காணொளியில் சந்திப்போம்.